பெருமாள்புரம் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில் அறங்காவலர் பொறுப்பேற்பு நிகழ்வு. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் பெருமாள்புரம் பகுதியில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையினர் கீழ் உள்ளது. இத்திருக்கோவிலில் அறங்காவலர்கள் பதவியேற்பு மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் தேர்தல் ஆகிய நிகழ்வுகள் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றன. உதவி ஆணையர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். ஆய்வாளர் கார்த்திகேஸ்வரி, செயல் அலுவலர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ சுந்தரம், ரமணி, சந்தான கோபாலகிருஷ்ணன், லதா சரஸ்வதி, மனோன்மணி ஆகியோர் அறங்காவலர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் ரமணி அறங்காவலர்கள் குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அறங்காவலர்கள் அனைவரும் ஏற்புரையாற்றினர். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செல்லையா, தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா, கவிஞர் சுப்பையா, திருக்கோவில்கள் புறணமைப்பாளர் சித்தாந்தரத்னம் ராமலிங்கம், இத்திருக்கோயிலின் திருப்பணி பொறுப்பாளர் GS Janardhanam, திருப்பணி காசாளர் ராமகிருஷ்ணன் ஐயர், பாளை மத்திய சிறை உதவி அலுவலர் சங்கரசாமி, திண்ணவெளி ரோட்டரி சங்க 83வது தலைவர் சங்கரநாயகம் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியில் லயன் பஸ் அதிபர் லக்ஷ்மணன், தமிழ் முழக்க பேரவை செயலாளர் நசீர் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.